அனைவருக்கும் வணக்கம். காண கிடைக்காத அரிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நேற்று மாலை நடந்த இந்த மகா தீப சிகர நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் இருந்து தீபம் காட்டப்படுது. அதன் பிறகு மலை உச்சியில் எப்படி தீபம் ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிற இந்த காட்சியை நீங்களே பாருங்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு விண்ணை பிளக்கும் அளவுக்கு மக்களுடைய அந்த கோஷமானது இருந்ததுங்க. இந்த தீப ஒளி ஏற்றக்கூடிய நேரம் நமக்கு அப்படியே பெரும் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் அக்னி பிழம்பாக இந்த கார்த்திகை தீப திருநாளில் தற்போது காட்சி கொடுத்துட்ருக்கார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் இந்த தீபமானது பதினோரு நாளைக்கு தொடர்ந்து எரியும். இந்த தீபம் ஏற்றப்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான் நீங்கள் இப்போ வீடியோ காட்சியாக பார்த்தீங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றியது அப்படிங்கிற மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் திருவண்ணாமலையை சார்ந்தவங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு சிவபக்தர் அப்படின்னாலும் சரி, மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. மேலும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் பார்த்துட்ருக்கீங்களா? உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கலை, வீட்டில் எப்போ பார் சண்டை சச்சரவு, எப்போ பார் வீட்டில் வறுமையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, வீடு கட்ட முடியல, தொழில் பண்ண முடியலன்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது திருவண்ணாமலை தீபத்தை தாங்க பார்த்துட்டு இருந்தோம். இந்த திருவண்ணாமலை தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று பக்தர்கள் முழக்கமிட ரொம்ப சிறப்பாக ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றக்கூடிய சிகர நிகழ்வை காண்பதற்காக வந்திருந்தாங்க. அதாவது இந்த தீபம் ஏற்றப்பட்ட இந்த தீபத்தை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஓரு தலைமுறைக்கு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இப்படி லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. கடந்த பிரசித்தி பெற்ற இந்த அண்ணாமலையார் கோவிலில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்தோட வெகு சிறப்பாக இந்த தீப திருவிழா தொடங்கியதுங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறக்கூடிய தீப திலாவை திருவிழாவை ஒட்டி மாலையில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில் மகா தீபம் வெகு சிறப்பாக ஏற்றப்பட்டிருக்கு. இதை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டிருக்காங்க. கடந்த ஒன்பது நாட்களாகவே காலையில் விநாயகர் சந்திர சந்திரசேகரரும் இரவு பஞ்சமூர்த்திகளும் அப்படின்னு பல்வேறு வாகனங்களையும் எழுந்தருளி மாட வீதி உலா வந்து பவனி வந்திருக்காங்க. குறிப்பிட்டு விழாவினுடைய பத்தாம் நாளான அதிகாலை பரணி தீபமும் மாலையில் மகாதீபமும் ஏற்றப்பட்டிருக்கு. மகாதீபத்தை தரிசிக்க நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் வந்திருக்காங்க. நாற்பது லட்சம் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த மகா தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை மூ ஐந்து மணி அளவில் கோவில் மூன்றாம் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய தீப தரிசன மண்டபத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகர், சமேத அண்ணாமலையார், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் எழுந்தருள அருள்பளிப்பாங்க. அதே பிறகு மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் ஆனந்த தாண்டவத்தோடு கோவில் கொடிமரம் முன்பு எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். அப்போது கொடிமரம் முன்பு அகண்ட தீபத்தில் தீபம் ஏற்றியதும் மாலை ஆறு மணிக்கு கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலை உச்சியில மகாதீபம் வெகு பிரமாண்டமாக வெகு சிறப்பாக ஏற்றப்பட்டிருக்குங்க. இந்த மகாதீபம் ஏற்றப்பட்ட ஏற்றப்பட இந்த கொப்பரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தடி உயரமும் முந்நூறு கிலோ எடை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொப்பரைக்கு அதிகாலையிலேயே கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதாவது அதற்கு முன்னாடி நாளே எடுத்து செல்லப்பட்டிருக்கு. மேலும் தீபம் ஏற்றுவதற்கு ஆயிரம் மீட்டர் காடா துணியிலான திரியும் தீபம் எரிவதற்கு மூவாயிரம் கிலோ நெய்யும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாம். இவையும் அதிகாலையிலேயே உச்சிக்கு கொண்டு த தனியாக கொண்டு செல்லப்பட்டிருக்கு. மலை ஏற பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. கோவில் வளாகத்தில் பலத்த பாதுகாப்பும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் காலையில் பரணி தீபத்திற்கு ஐந்தாயிரம் பக்தர்களும் மாலையில் மகாதீபத்துக்கு ஆறாயிரம் பக்தர்களும் கோவிலுக்குள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தரிசனத்திற்கு ராஜகோபுரம் வழியாக காலை ஐந்து முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் மேலும் இருபதாயிரம் பக்தர்கள் வரை கோவிலுக்குள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருவண்ணாமலை தீபத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இந்த மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெகு சிறப்பானது அப்படின்னு பார்த்தோம். அதில் முக்கியமாக பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனையில செய்யப்பட்டு அதிகாலை நேரத்தில் சாமி சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பரணி தீபத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய சுடர் தான் மகாதீபம் ஏற்ற பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக கோவில் நடை திறந்ததும் பஞ்சமூர்த்திகளுக்கு அபிஷேகங்கள் இது பார்த்தோம். இப்படி இந்த மகாதீப சுடரானது வெகு பிரகாசமாக இப்படி திகழக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. நினைத்தாலே முக்தி தர தரக்கூடிய திருத்தலம் தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். சிவபெருமான் அடி முடி காணாத முடியாத ஜோதி பிளம்பாக விஸ்வரூபம் எடுத்து நின்ற தலம். அக்னி ரூபம் எடுத்த சிவனே திருவண்ணாமலையில் அண்ணாமலையாராக வீற்றிருக்கிறார். இதனால இந்த மலையே பக்தர்கள் சிவனாக வழிபட்டு வராங்க. சிவபெருமான் அக்னி பிளம்பாக நின்ற நாள் இந்த கார்த்திகை தீப திருநாள். இதனால ஒவ்வொரு ஆண்டும் திருவண்ணாமலையில கார்த்திகை தீப திருவிழா விமர்சையாக நடைபெறுது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான இந்த கார்த்திகை தீப திருவிழா இப்படி வெகு விமர்சையாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காடா துணியில் நெய் ஊற்றி அதை திரியாக்கி கொப்பரையில் திரி போ போன்று அடுக்கி வைக்கப்பட்டு பிரம்மாண்ட தீபம் தயார் செய்வாங்க. மேலும் மகா தீபத்தை தரிசனம் செய்வதற்காக இங்கே வரக்கூடிய பக்தர்கள் இந்த இந்த காடா துணியை தொட்டு வணங்கக்கூடிய காட்சியையும் நம்மளால் இது கோவிலில் இருக்கும்போது தொட்டு வணங்கக்கூடிய காட்சியையும் பார்க்க முடிந்தது. குறிப்பிட்டு இந்த மகாதீபம் ஏற்றும் வர திருவண்ணாமலை மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் வசிக்கக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வீடுகளிலோ வியாபார நிறுவனங்களிலோ விளக்குகளை ஏற்றலை, மின் விளக்குகளையும் போடலை. சரியாக மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றிய பிறகு விளக்க போட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு வீடுகளிலும் விளக்கு வீட்டின் முன்பும் அகல் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்திருக்காங்க. திருவண்ணாமலை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலை நகரை சுற்றி ஐந்தடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஏன் அப்படின்னா உள்ளூர் பக்தர்கள் மட்டும் இல்லாமல் வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் அப்படின்னு ஏராளமான பக்தர்கள் வந்து ஒரே இடத்தில் குவியக்கூடியதாக இந்த தீப காட்சி இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அதாவது அதாவது சிவனே வந்து மலையாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா அது மிகையாகாது. குறிப்பாக இந்த சிவபெருமானே வந்து இங்கே அமர்ந்திருக்கிறதால இந்த ஜோதி பிளம்பில் சிவபெருமானே இருக்கிறார், அந்த ஜோதியே சிவபெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூபமாக நாம் அந்த காட்சியை பரவசத்தோடு பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு பார்த்துருக்காங்க. அரோகரா என்ற பக்தி முழக்கத்தோட அருணேஷ அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மகா தீபம் ஏற்றப்பட்ட நிகழ்வு பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா எப்போதுமே விமர்சையாக நடக்கக்கூடியது தான். இந்த ஆண்டும் திட்டமிட்டபடி வெகு விமர்சையாக நடந்து முடிஞ்சிருக்கு. பிறகு பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய வகையில் தான் பஞ்ச இந்த பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த வீடியோவை பார்க்கும்போது அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற கோஷத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா மூன்று கோடி முறை சொன்னதுக்கு சமம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
மேலும் தொடர்ந்து நம்ம இந்த ஏற்றப்பட்டக்கூடிய இந்த தீபமானது இருபது அடி தூரத்திற்கு இந்த தீபம் நமக்கு காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீப காட்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து வணங்கணும் அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம பார்த்து வணங்க வேண்டிய விஷயங்களில் இந்த திருவண்ணாமலை தீபமும் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது மிக அது ஆகாதுங்க. அந்த அளவுக்கு பெரும் சிறப்பு கொண்ட ஒரு பழமை வாய்ந்த கோவில்கள், பலராலும் திருப்பணி செய்யப்பட்ட ஒரு மிக பெரும் ஒரு நமக்கு ஒரு பொக்கிஷமாக அமைந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த தீப திருவிழா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. குறிப்பாக இங்கு தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் மற்ற கோவில்கள்லையும் தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்கிறாங்க. அதுவும் பெரும் சிறப்பு தான். தொடர்ந்து எரியக்கூடிய இந்த தீபத்தை பற்றிய தினமும் ஒரு தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் அனைத்தையும் பாருங்கள். பதினோரு நாட்களுமே மகாதீப கொப்பரையை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நெய் காணிக்கை செலுத்திய பக்தர்களுக்கு தீபமை பிரசாதமாக விநியோகம் செய்யப்படும் அப்படின்னும், அதே போல் நேரடியாகவும் கோவிலில் பக்தர்கள் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருவண்ணாமலை தீபம் ஏற்றக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வை பார்த்து ரசித்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.